வணக்கம், இது seetha's pages. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கசகசா சட்னி. இது ஒரு யூனிக்கான சட்னி. இதுக்கு பண்றதுக்கு என்ன வேணும்ன்றது நான் முதல்ல சொல்றேன். ஒரு கப்பு தேங்காய் துருவி எடுத்து வச்சிருக்கு. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா அரிஞ்சு வச்சிருக்கேன். நாலு பூண்டு அதையும் பொடியா அரிஞ்சு வச்சிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவையும் பொடியா அரிஞ்சு வச்சிருக்கோம். கொஞ்சம் பட்டை லவங்கம் எடுத்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கோம். முக்கியமா கசகசா ஒரு டீஸ்பூன். இப்ப நம்ம தேங்காவையும் கசகசாவையும் நல்லா நைஸா அரைச்சிட்டு வரணும். இது அப்படியே அரையாதுன்றதுனால கசகசாவை கொஞ்ச நேரம் சுடுதண்ணியில போட்டு ஊற வச்சுட்டு இது ரெண்டுத்தையும் அரைச்சிட்டு வரணும். இது ரெண்டுத்தையும் ஊற வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்குள்ள ஒரு பேன் எடுத்து அடுப்புல போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாம். இதுல அந்த பட்டை லவங்கத்தை சேர்த்துடலாம். இது கொஞ்சம் பொரியிற அளவுக்கு வறுத்துட்டு இதுல நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு இதுலயே நம்ம ஆஹ் கொஞ்சம் வதக்கிட்டு பூண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறதையும் சேர்த்துடலாம். இதை சேர்த்து நம்ம நல்லா வதக்கிட்டு எடுக்கணும். இது வந்து நல்லா செவந்து வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். அது ஓவரா ப்ரௌன் ஆயிடக்கூடாது, அதுவும் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். இது சின்ன தீயில வச்சு நல்லா மெதுவா வதக்கி எடுங்க. அதுக்குள்ள தேங்காய் அரைச்சிட்டு வரலாம். கசகசாவை பாருங்க, நல்லா சுடுதண்ணியில வச்சு ஊற வச்சிருக்கேன். இப்போ அது தேங்காவோட சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இது நடுவுல நடுவுல கிளறி விடுங்க. இப்ப நைஸா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்ப இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு வரும்பொழுதுதான் நம்ம அந்த தேங்காய் அரைச்சதை ஊத்தணும். இது வேலை ஒன்றும் பெருசா கிடையாது, இது மட்டும்தான் நமக்கு வேலை. இது கருகாம இருக்கிறதுக்காக கொஞ்சம் இப்பவே உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டீங்கன்னா கருகாது. நல்லா செவந்து நல்லா வந்துருச்சு பாருங்க. இது ரைட் டைம். இப்போ நம்ம வந்து இதுல நம்ம தேங்காயை சேர்த்துடலாம். இது ரொம்ப திக்கா இருக்கும், அதனால நீங்க திருப்பியும் அந்த மிக்சி ஜார்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் இதுலயே சேர்த்துடலாம். இன்னும் கூட தேவைப்படும், அந்த அளவுக்கு நீங்க தண்ணி ஊத்திக்கலாம். உங்களுக்கு சட்னி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நீங்க தண்ணி ஊத்திக்கலாம். இவ்வளவுதான் சட்னி. இதுல நீங்க கொத்தமல்லியை நம்ம தூவிட்டோம்னா ஆஹ் கசகசா சட்னி ரெடி. இது வந்து நீங்க சப்பாத்தி, பூரி, ஆஹ் இட்லி, தோசை எது கூட வேணாலும் சாப்பிடலாம். இது எனக்கு என்னோட ஃப்ரெண்டு கீதா சொல்லி கொடுத்தாங்க. இது செய்து பாருங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்க, மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.